விலைவாசி உயர்வு, வேலையின்மை, விவசாயிகள் போராட்டம் போன்றவற்றிலிருந்து மக்களை திசை திருப்பவே பாரதிய ஜனதா அரசு குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அமல்படுத்தி இருப்பதாக காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ், குடியுரிமை திருத்தச் சட்டம் இயற்றப்பட்டு நான்கு வருடங்களுக்கு மேல் கடந்துவிட்ட நிலையில் தேர்தல் நேரத்தில் அதனை ஒன்றிய அரசு அமல்படுத்தியது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். பாரதிய ஜனதா அரசின் பாதகங்களை மக்கள் பார்வையிலிருந்து மறைப்பதற்காகவே குடியுரிமை திருத்தச் சட்டம் அமல்படுத்தப்பட்டிருப்பதாக ஜெய்ராம் ரமேஷ் கூறினார்.
एक ही मकसद है कि चाणक्य की बुद्धि में यही है कि चुनाव आ रहा है, हम जनादेश खोने वाले हैं, महंगाई से जनता त्रस्त है, बेरोजगारी से युवा त्रस्त हैं, किसान आंदोलन चल रहा है, किसान संघर्ष चल रहा है, तो इससे हेडलाइन से बचने के लिए इन्होंने C A A rule की घोषणा की। आप लोग।
இதனிடையே டெல்லியில் காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ள முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் குடியுரிமை திருத்தச் சட்டத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்தியர்களின் வரிப்பணத்தை புதிதாக குடியுரிமை பெறும் லட்சக்கணக்கானவர்களுக்கு வீடுகளை கட்டவும் வேலை வழங்கவும் ஒன்றிய அரசு பயன்படுத்த இருப்பதாகவும் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டினார்.
बीजेपी की केंद्र सरकार से हमारे बच्चों को रोजगार दिए नहीं जा रहे, पाकिस्तान से लोगों को लाके उनके बच्चों को रोजगार देना चाहते हैं। हमारे लोगों के पास तो घर नहीं है, भारत के तो ढेरों लोग बेघर हैं, लेकिन बीजेपी वाले पाकिस्तान से लोगों को लाके उन्हें भारत में बसाना चाहते हैं, उनको घर देना चाहते हैं। हमारे रोजगार उनके बच्चों को देना चाहते हैं, हमारे हक के घर उनमें पाकिस्तानियों को बसाना चाहते हैं।
குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அமல்படுத்தி இருப்பதற்கு மகாராஷ்டிர முன்னாள் முதல்வரும் சிவசேனா கட்சியின் தலைவருமான உத்தவ் தாக்கரேவும் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஒன்றிய அரசு மதங்களுக்கிடையே பாகுபாட்டை உருவாக்கி சண்டை மற்றும் கலவரத்தை உருவாக்க நினைப்பதாக உத்தவ் தாக்கரே குற்றம் சாட்டியிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.